விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து 63வது பாடலும் விளக்கமும் சிறப்பாக தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் 63. ஒரு நாளும் நம்பக்கூடாதவர், ஒரு நாளும் நம்பக்கூடாதவர். கல்லாத மாந்தரையும் கடுங்கோபத்து உரைகளையும் சாலத் தேர்ந்து சொல்லாத அமைச்சரையும் துயர்க்கு உதவா தேவரையும் சுருதி நூலில் வல்லா அந்தணர் தமையும் கொண்டவனோடு என்னாலும் வலது பேசி நல்லார் போல் அருகிருக்கும் மனைவியையும் ஒரு நாளும் நம்போனாதே. ஒரு நாளும் நம்பக்கூடாதவர். கல்லாத மாந்தரையும் கடுங்கோபத்து உரைகளையும் சாலத் தேர்ந்து சொல்லாத அமைச்சரையும் துயர்க்கு உதவா தேவரையும் சுருதி நூலில் வல்ல அந்தணர் தமையும் கொண்டவனோடு என்னாலும் வலது பேசி நல்லார் போல் அருகிருக்கும் மனைவியையும் ஒரு நாளும் நம்போனாதே. கற்க வேண்டியவற்றை கல்லாத மக்களையும் அளவற்ற சினம் கொண்டுள்ள மன்னரையும் எதிர்காலத்தை அறிந்து சொல்லாத அமைச்சரையும் துன்பம் உண்டான போது உதவாத தெய்வங்களையும் வேதத்தின் வல்லவர் அல்லாத அந்தணரையும் கணவனுடன் என்னாலும் வல்லமை பேசி நல்லவரைப் போல் அருகிருக்கும் மனைவியையும் ஒரு நாளும் நம்பக்கூடாது. மீண்டும் பாடலை பார்ப்போம். கல்லாத மாந்தரையும் கடுங்கோபத்து உரைகளையும் சாலத் தேர்ந்து சொல்லாத அமைச்சரையும் துயர்க்கு உதவா தேவரையும் சுருதி நூலில் வல்லா அந்தணதமையும் கொண்டவனோடு என்னாலும் வலது பேசி நல்லார் போல் அருகிருக்கும் மனைவியையும் ஒரு நாளும் நம்போனாதே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணி உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து 63வது பாடலும் விளக்கமும் கேட்டோம். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான செந்தமிழ் தேனி தக்கோலம் என்ஜெல் நாதன் ஐயா அவர்கள். நன்றிகளையா. மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.